அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் சர்க்குணவதி.
அலைக்கும் ஸ்லாம்.
நான் அம்பத்தூரில் வசிக்கிறேன். ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் ரெண்டு கேள்வி கேட்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய இந்த இஸ்லாமிய நாலேஜ் எனக்கு கொடுத்த என்னுடைய இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த இறைவனுக்கும் நன்றி. என்னுடைய முதல் கேள்வி, மனிதர்கள் அனைவரும் ஒரே ஆண் பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டனர் என்று குரான் கூறுகிறது. மேலும் மனிதர்கள் தான் வந்துட்டு இறைவனுடைய பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் அந்த படைக்கப்பட்ட ஒரே இறைவனை வணங்கும் முஸ்லிம்கள் மட்டும்தான் பிரதிநிதிகளா? அப்படி ஆமாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ மற்ற மதத்தவர்களுடைய நிலை என்ன? முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, மானுட வசந்தம்ல இது மாதிரி கேள்வி பதில் நிகழ்ச்சிகள், மேலும் சமரசம் இதழ், அதெல்லாம் நான் கண்டினியூஸாக படிச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மூலயமா வந்து இஸ்லாம் பற்றியும் இஸ்லாமியர்களுடைய அந்த கொள்கைகள் பற்றியும் மக்களுக்கு நிறைய போய் ரீச் ஆகுது. பட் ஆனாலும் வந்து கலவரங்கள் வந்து இன்னும் ஓயலை. முக்கியமாக முஸ்லீம் மக்களுக்கு ஏற்படுற பாதிப்புகள் பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டு பார்த்து கண்ணீர் விடுற அளவுக்குலாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த அந்த பாதிப்புகள்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு தான் இருக்குது. அவங்க அமைதியான மார்க்கம்லாம் சொல்கிறீங்க. ஸோ எப்போ வந்து இதை எல்லாருக்கும் எடுத்து கூறி அந்த புத்தம் புதிய பூமியை எங்களுக்கு நீங்கள் தரப்போகிறீங்க? நாங்கள் எப்போ வந்து அந்த பூமியை நாங்கள் பார்ப்போம்? இன்ஷால்லா எனக்கு நல்ல பதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸ்லாம். சகோதரி சர்க்குணவதி அவர்கள் 2 கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் நீண்ட காலமாக மானுடவசந்தத்தோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள். 2 ஆண்டுகளுக்கு முன்னரே அவருடைய கேள்விக்கு நான் மானுடவசந்தத்திலே பதில் சொல்லியிருக்கிறேன். ஆக அந்த அடிப்படையிலே அவர்கள் கேட்டிருக்கின்ற கேள்விகளும் மிக அர்த்த புஷ்டியோடு மிக ஆழமாக கேட்டிருக்க அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். முதலாவது கேள்வி, திருமறையில் மனிதர்களை இறைவன் தன்னுடைய பிரதிநிதி என்று குறிப்பிடுகிறான். முஸ்லிம்கள் மட்டும்தான் இறைவனுடைய பிரதிநிதிகளா, எல்லோருமே பிரதிநிதிகளா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். இப்போ முதலாவது பிரதிநிதின்னா என்னங்கிறத பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லிட்டு அப்புறம் போகிறேன். இறைவன் மனிதனை முதலாவதாக படைக்கிற போது சொல்லுகிறான், நான் என்னுடைய பிரதிநிதியை படைக்கப் போகிறேன் என்று சொல்கிறான். ஜா இலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, என்னுடைய பிரதிநிதியை நான் படைக்கப் போகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவன் எஜமானன். அது இந்த பிரதிநிதி என்பதற்கு சரியான சொல் ஆங்கிலத்திலே சொல்வதாக இருந்தால் நல்ல சொல் இருக்கிறது, வைஸ்ராய், வைஸ்ஜரன் என்று பொருள். அதற்கு வைஸ்ராய், மனிதன் இறைவனுடைய வைஸ்ராய். நமக்கு பரிச்சயமான வார்த்தையாக இருக்கனால அந்த வார்த்தை எடுத்து வைஸ்ராய்னா நமக்கு என்னன்னு தெரியும். நாமெல்லாம் சரித்திர பாடத்தில் படிச்சிருக்கிறோம் வைஸ்ராய்னா யார் அப்படின்னு சொல்லி. வைஸ்ராய்னா யார்? இங்கிலாந்து அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி.
அரசாங்கம் அரசிக்கு சொந்தம். அரசியின் சார்பிலே உட்கார்ந்து இங்கே ஆட்சி புரிபவர் வைஸ்ராய். அந்த இங்கிலாந்து அரசு என்னென்ன உத்தரவுகளை போடுகிறதோ அவற்றையெல்லாம் நிறைவேற்றுபவர் வைஸ்ராய். வைஸ்ராய்க்கு ஒரு லிமிட்டட் ஃப்ரீடம், கொஞ்சம் ஒரு வரையறைக்கு உட்பட்ட சுதந்திரம் உண்டே தவிர முழுமையான சுதந்திரம் அவருக்கு கிடையாது. ஆட்டானமி என்பது அவருக்கு முழுமையாக கிடையாது. ஒரு சில துறைகளிலே சுதந்திரம் உண்டு. பெரும்பாலான அடிப்படையான விஷயங்களை அவர் அங்கே கலந்துதான் முடிவெடுக்க வேண்டும். ஆக இந்த உதாரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆக இறைவன் எஜமானன், இறைவன் எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரன். He is the master. நாம் அவனுடைய பொறுப்புகளை இந்த உலகத்திலே நிறைவேற்றுவதற்காக அனுப்பப்பட்ட அவனுடைய பிரதிநிதிகள். ஆக ஒரு பிரதிநிதி என்ன செய்ய வேண்டும் என்றால், எஜமானன் என்ன உத்தரவிடுகிறானோ அதன்படி செய்ய வேண்டும். ஏனென்றால் எஜமானனுக்கு தான் எல்லாம் சொந்தம். இந்த வானம் பூமி எல்லாம் படைச்சது அவன் தான், அவனுக்கு தான் எல்லாம் சொந்தம். ஆக அவனுடைய கட்டளையின்படி நடக்க வேண்டியது ஒரு பிரதிநிதியினுடைய ஒரு பொறுப்பு. இறைவன் சொல்லுவான், நீதிமிக்க சமுதாயத்தை உருவாக்கு. இறைவன் இந்த உலகத்துக்கு வரமாட்டான். இஸ்லாமிய கோட்பாடுபடி சில சமயங்களில் அதுக்கு மாற்றமான கருத்து இருக்கிறது. சம்பவாமி யுகே யுகே என்று சொல்கிறார்கள். அடிக்கடி நான் சம்பவிப்பேன், யுகம்தோறும் நான் சம்பவிப்பேன் என்ற கருத்துக்கள் இருக்கு. இஸ்லாம் என்ன சொல்கிறது? கடவுள் ஒன்றும் பூமிக்கு வரமாட்டார். இந்த உலகத்திலே செய்ய வேண்டிய காரியங்களை தன்னுடைய பிரதிநிதி மூலமாக செய்து முடிப்பார். மனிதர்களை பார்த்து சொல்கிறார், நீதி நிலைநாட்டு, வறுமையை அகற்று, நீதிமிக்க சமுதாயத்தை உருவாக்கு என்று மனிதர்களுக்கு உத்தரவு போடுகிறார். அதை செய்வது மனிதனுடைய கடமை. ஆக அவன் மாஸ்டர், நாம் அவனுடைய ஊழியர்கள் என்பதுதான் இந்த ஹலீஃபாவுக்கான சரியான ஒரு பொருள். இப்போ இந்த கடமையை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் பிரதிநிதி. இந்த கடமையை யாரெல்லாம் செய்யலையோ அவங்கெல்லாம் பிரதிநிதி இல்லை, அவ்வளோதான் இல்லையா? முஸ்லீம் குடும்பத்திலே ஒருவர் பிறக்கலாம், அவர் இந்த கடமையை செய்யாமல் இருக்கலாம், அவர் பிரதிநிதி அல்ல. வேற்று குடும்பத்திலே பிறக்கலாம், அவர் இந்த கடமையை செய்கிறார், அவர் பிரதிநிதி. ஆக இங்கே இனவாதத்திற்கு இடமில்லை. இஸ்லாம் ஒருபோதும் இனவாதத்தின் அடிப்படையிலே பேசுவதே இல்லை. பிறப்பின் அடிப்படையிலே எதுவுமே வருவதில்லை. ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டு அதன்படி செயல்படுபவர்களுக்கு இறைவனுடைய பிரதிநிதி என்ற பெயர் வருகிறது. ஆக உங்களுடைய முதல் கேள்விக்கு இந்த விடை போதும் என்று கருதுகிறேன். ரெண்டாவது என்ன கேட்குறாங்க, மானுடவசந்தம், சமரசம் போன்ற பத்திரிகைகள்லாம் நடத்துகிறீங்க, இஸ்லாத்தை பற்றிய பல தெளிவான கருத்துக்களை எல்லாம் சொல்கிறீங்க, இருந்தும் கலவரங்கள் இதெல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது, இதெல்லாம் ஒளிந்து எப்போது புத்தம் புதிய பூமி நமக்கு கிடைக்கும் என்று கேட்கிறார்கள். இது எல்லோருடைய ஆதங்கம். அவர்கள் நம்ம எல்லோருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த நாடு மகிழ்ச்சியாக இருக்கணும், கலவரங்களே இருக்கக்கூடாது, தமிழ்நாடுமா இருக்கணுங்க. சுருங்க சொல்றதா இருந்தா இந்தியாவே தமிழ்நாடுமா இருக்கணும். இங்கே கூட அவ்வப்போது நடைபெறுகிறது என்றாலும் அவையெல்லாம் ஒரு எப்போது நடைபெறுகின்ற ஒரு விஷயம் என்று விட்டுவிடுவோம். எப்படி இந்தியாவிற்கு தமிழகம் எப்படி ஒரு முன்மாதிரியாக இருக்கிறதோ அது மாதிரி இந்தியாவே மாறணும், தமிழ்நாடு மாதிரி.
இங்கே ஏன் நல்லா இருக்கோம்? ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டோம், நல்லா பழகுறோம், இஸ்லாம்னா என்னங்கிறது ஓரளவுக்கு தெரிகிறது. இது ஒரு காரணம். இன்றைக்கு இந்த கலவரங்கள் ஓயாமல் இருப்பதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், இந்த தவறான தகவல்கள், துவேஷத்தை உண்டு பண்ணக்கூடிய விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். மக்களுக்கு மத்தியிலே இந்த கருத்து அதிகமாக பரிந்து கொண்டே இருக்கிறது. ஆக புரிய வைப்பது தான் நம்முடைய முக்கியமான ஒரு கடமை. Education is vaccine for violence என்று ஒரு சொல் இருக்கிறது. Education is the vaccine for violence. ஆக இந்த வன்முறைக்கான தடுப்பூசி அறிவுதான். வன்முறையை தடுக்கின்ற தடுப்பூசி அறிவுதான் என்று மக்களுக்கு உண்மை தெரிகிறதோ, என்று உண்மையை உணர்கிறார்களோ அப்போது நிற்கப் போகிறது. இந்த அறியாமையைத்தான் வகுப்புவாதிகள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு மத்தியிலே தவறான செய்திகளை எல்லாம் சொல்லி, பொய்யான செய்திகளை எல்லாம் சொல்லி மக்களை நம்ப வைக்கிறார்கள். ஆக இந்த தவறான எண்ணங்கள் அகற்றப்படுகிற போது, உண்மையை மக்கள் உணர்ந்து கொள்கிற போது இந்த வகுப்புவாதம் நிச்சயமாக ஒழியும். ஏனென்றால் பொய் ஒழிந்துதான் ஆக வேண்டும். பொய்யினுடைய தன்மையே ஒழியக்கூடியதுதான். ஐஸ் கட்டினுடைய தன்மை உருகக்கூடியது, நெருப்பினுடைய தன்மை எரியக்கூடியது. அதை போல பொய் அழிந்தே ஆக வேண்டும். எவ்வளோ காலத்திற்கு மக்களை ஏமாற்றுவார்கள்? கெட்டிக்காரனும் பொய்யும் புரட்டும் 8 நாளைக்கு என்று சொல்வார்கள். வேண்டுமானால் இவர்கள் ஒரு 30 வருஷம் 40 வருஷம் இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ காலத்திற்கு? மக்கள் என்ன ஏமாளிகளா? ஆனால் இது தானாக இந்த நிலைமை உருவாகும் என்று யாரும் எதிர்பார்க்கக்கூடாது. மனித நேயம் உள்ளவர்கள், சமய நல்லிணக்கம் பேணுபவர்கள் சும்மா இருந்து ஆசைப்பட்டா ஒன்றும் வராது இல்லையா? வெறும் ஆசைகளும் நம்பிக்கைகளும் மாற்றங்களை கொண்டு வருமா? வகுப்புவாதிகள் உழைக்கிறார்கள். வருடத்திலே 365 நாள், மாதத்திலே 30 நாள், வாரத்திலே 7 நாள், ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், அதுக்கு அதிகமாக கூட துவேஷத்தை உண்டு பண்ணுவதற்கு உழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் மனிதநேயவாதிகள் என்ன செய்கிறார்கள்? ஏதாவது ஒரு கலவரம் நடக்கிற போது அறிக்கையை வெளியிடுவார்கள், அல்லது ஒரு கூட்டம் போட்டு கண்டன கூட்டம் நடத்துவார்கள், அத்தோடு ஓய்ந்து விடுவார்கள். ஆக ஒரு நிரந்தரமான வேலை, சஸ்டைன்ட் எஃபர்ட், நிரந்தரமாக இந்த வகுப்புவாதத்தை ஒழிப்பதற்கான முயற்சிகளை மனிதநேயர்கள் தொடர்ந்து செய்வார்களேயானால் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த புத்தம் புதிய பூமி கிடைக்கக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை. இதுபோலதான் பாசிசம், நாசிசம் எல்லாம் இந்த உலகத்திலே இல்லையா? ஒரு காலத்திலே அந்த நாடுகளிலே, ஐரோப்பிய நாடுகளிலே அவை கோலோச்சி கொண்டு இருக்கவில்லையா? மக்கள் புரிந்து கொண்டார்கள் இந்த நாசிசமும் பாசிசமும் நமக்கே அழிவை தரக்கூடியது என்பதை புரிந்து கொண்ட மாத்திரத்திலே இன்று அது இருக்கிற இடம் தெரியவில்லை. அது போன்ற ஒரு நிலை உருவாகும். முயற்சிப்போம். இறைவனிடத்திலும் நாம் பிரார்த்தனை செய்வோம்.